எனக்கும் மனக்கஷ்டம். விஜய் படம் வந்து என் குடும்பத்தோடு போய் பார்ப்போம். முதல் நாள் முதல் ஷோ இல்லாட்டி முதல் நாள் பார்த்துருவோம், குடும்பத்தோடு மொத்தமாக பார்ப்போம், முதல் நாள் பார்த்துருவோம். அந்த வகையில் இது jananayagan பார்க்க முடியல. அதில் அரசியல் பல அரசியல் இருக்குது, அதை இங்கே பேச விரும்பலை.
சென்சார் போர்டு கெடுபிடி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்பா நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், எனக்கு அவங்க சென்சார்லாம் பண்ண முடியாது.
சொல்லுங்க சார். இல்லை, சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க சார். நீங்கள் பேசுங்க சார்.
இப்போ சென்சார் போர்டுங்கிறது இருக்குது, எல்லாமே அனுபவிச்சிருக்கிறோம். வாழ்க ஜனநாயகம்னு ஒரு படம் நான் எடுத்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் மூணு தடவை கொண்டு போயிருக்கேன் பொட்டி. இங்கே ஞானவேல் ஞான அவர் பேர் என்னப்பா, ஞான ராஜசேகர்
Gnana Rajasekaran
Thank you sir, thank
கொடுக்க மாட்டேன்ட்டார். இத்தனைக்கும் என்னடா இது, அவர் கூட பெரிய சண்டை. என்னமோ இன்னைக்கு தான் இல்லை, IAS officer தானே வைப்பாங்க, அப்புறம் என்ன
I A S officer.
ஆமாம் ஆமாம் சார்.
பிஏபி சும்மா ஆனா ஒன்னா படிச்சு அஞ்சாங்கலப்பழமா போடுவாங்க, ஐஏஎஸ் தான் அவங்க. மாட்டேன்ட்டாரு. நான் மூணு தடவை ஒரு வருஷம் அலைஞ்சேன் வாழ்க ஜனநாயகன்னு படம். பொட்டி அப்போலாம் வந்து டிஜிட்டல் கிடையாது, பெரிய பொட்டி, ஏழு பொட்டி ஆறு பொட்டி ஆக்கி அந்த ரீலை தூக்கிட்டு ஏர் இண்டியா அப்போலாம் ஏர் இண்டியா ஒன்று தான், டிக்கெட் போட்டு கொண்டு போனேன். அப்புறம் ரெண்டு தடவை டிக்கெட் வேணான்ட்டாங்க. இப்போ யூஸ்வல் பேசஞ்சர்னு ஒன்று அவங்க விட்டுருவாங்க. இப்போ தான் ஏகப்பட்ட ரேட்டு. அங்கே சென்சார் அப்படி போய் மூணாவது தடவை அங்கே போய் சாரா, இவங்க சென்சார் ஆஃபீஸர் சாரான்னு ஒருத்தங்க உட்காந்துருந்தாங்க. இனோமி உங்கள் கவர்னரோட சிஸ்டர்னா பாத்திமா PV, ரிவைசிங் கமிட்டியில் ஃபைனலுக்கு போயிட்டேன் நான்.
Revising committee revise கமிட்டியை போடுங்க.
அதெல்லாம் தேவையில்லை, நீ என்ன சொல்லுவாங்க, பாம்பே போக சொன்னாங்க, எல்லாம் போகல, பொட்டியை தூக்கிட்டு அங்கே போயிட்டேன். நான் அவங்க கவர்னர் ச பாத்திமா பீவியோட சிஸ்டர் தான். பார்த்துட்டு இதில் என்ன இருக்குதுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. சில நேரத்தில் போராடணும், சென்சார் போர்டுன்னா அப்படி தான். ஐம்பது லட்சம் வாங்கினதா விசா.